ஏ வாங்க, உள்ள வாங்க. என்ன ஒரு நாள் இல்லாம வந்திருக்கி? உள்ள வாங்க, வந்து இருங்க.
ஒன்றும் இல்லை, ஒரு சம்மந்தம் வேலை மாட்டி தான் வந்தேன். பெண்ணை பற்றி விசாரிச்சுட்டு போகலாம்னு தான் வந்தேன், வேற ஒரு விஷயமும் இல்லை.
யாருக்கு? மூத்தவனுக்கா? அந்த வளர்ந்தேச்சாகும். வா, கல்யாணம் கெட்டது அளவுக்கு.
பின்ன மக்க எப்பெல்லாம் குழந்தையாட்டே இருக்கும், 27 வயசு ஆவே இல்லையா? கெட்டு கொடுக்காண்டாமா?
இங்கனோடியா? யாருக்கு மோவே?
இதனோடு தான் அடுத்த தெரு. மக்களுக்கு முடியெல்லாம் நல்ல நீளமாக கிடக்கும், 3 பெண் உண்டே, அங்கதான்.
அடுத்த தெருவா? மூணு பொம்பளை மக்களா? ஆ ஆ, வா வா, ராசப்பனு மோளை வா. யாரு கொண்டு வந்த சம்பந்தம் இது?
ஆம் ஏ, அந்த மணியருக மோதான் எனக்கு மாமியாகும் கொண்டு வந்தது அந்த சம்பந்தம். எப்படியே பெண்ணு கொள்ளாமா?
யாரு பெண்ணா? கொள்ளலாம் கொள்ளலாம்.
என்னையே இப்படி சொல்லுதி, ஏதாவது வேலை பிரச்சனையா?
பெண்ணு இங்க அவங்க அத்தை மோனை விரும்புனா, அது இப்ப உண்டா இல்லையான்னு தெரியல. காலேஜ்ல ரெண்டு பேரை விரும்புதான்னு சொல்லி சொன்னா, எப்படின்னு தெரியல.
ஏ என்ன சொல்லுதி, அப்ப எடுக்காண்டாமா சம்பந்தம்? பிள்ளவ அழக கண்டியில நான் வந்தேன்.
அழகு இருந்து என்ன செய்ய, குணம் தான் வேணும். உங்களை பிடிச்சிருந்தா எடுங்கம்மா. உங்களை அழகு பிடிச்சிருக்கணும் இல்லை, நீங்க வந்து நீங்க எடுங்க. நான் ஒன்றும் சொல்லல. ஏற்கனவே ஊர்ல வந்த சம்பந்தங்களை என்னடா நிறைய பேர் வந்து விசாரிச்சு வரா. எல்லா ரெண்டையும் நான் சொல்லி கொடுக்க என்ன மக்களுக்கு வாழ்க்கை இல்லைம்மா. அதனால நான் சொல்லுவேன். அதுக்கு இப்போ எனக்கு பேரு சம்பந்தம் மாத்தேன் பேரு திரி.
ஏன் அப்படி உங்க பேரை ஒன்று நான் சொல்ல மாட்டேன், நீங்க மறைச்சாம இன்னொன்று சொல்லுங்க. மக்களுக்கு வாழ்க்கையில நம்மளும் பார்க்க தான் செய்யணும்.
நீ இப்படி கேட்கறதுனால நான் சொல்லுவேன். இந்த வேலை நான் ஒருத்தரண்டையும் சொல்லல, நீயும் சொல்லிடாத. காலையில நான் பஸ் ஸ்டாண்டில் இருக்கும்போது அவளை ஒரு பையன் ஒல்லியாட்டு நெட்டாட்டு இருந்தான். அந்த வந்து கூட்டுட்டு போனான். ஐயே, சாயங்காலம் வேற ஒரு பையன் கொண்டு வந்து இறக்கூடாதா? நம்ம யாருண்ட என்னத்தையே சொல்ல.
ஐயே அப்படியா? அப்ப நான் வேண்டான்னு சொல்லுதேன் அவங்கண்ட. எனக்கு மோவன் வாயில்லா மோவன், இவளை கொண்டு வந்தா நித்தமும் மாரடிச்சணும். வேண்டாமம்மா, இந்த சம்மந்தம் வேண்டாம்.
வாமியே, நேரங்காலத்தோட வேண்டான்னு சொல்லுங்க போய். பிறகு இதை கொண்டு வந்து நீங்களும் நல்ல ஆளு, மோனும் பாவம், வேண்டாம் அவளை வேண்டான்னு சொல்லுங்க. பிறகு நான் சொன்னான்னு மாத்திரம் சொல்லாதீங்கம்மா, பிறகு எனக்கு முடி என்னண்ட இருக்காது.
ஆ சரியே, நான் வேண்டான்னு சொல்லுவேன். நீங்க சொன்ன பிறகு இன்னும் எப்படி நான் அந்த சம்மந்தத்தை எடுக்குவேன்? நீங்க பேடிச்சாதீங்க, உங்க பேரை நான் வெளியில விட மாட்டேன். துஷ்டனை கண்டு தூர விலவுதேனம்மா. நன்றிம்மா, பெண்ணனையும் பார்க்காம என்ன மோனுக வாழ்க்கையை காப்பாத்தினீரே, நன்றி. உங்க பேரை நான் வெளியில விட மாட்டேன், நீங்க வர பேடிச்சாதீங்க.
ஆ நன்றின்னு சொல்லி உன்னை என்னை தூராக்காத. நம்ம மக்கள் அல்ல, நம்ம மக்களை நம்ம பார்க்கல, வேற யாரு பார்க்குவா? அவளை காதலிச்சவன் யாராவது ஒருத்தன் வந்து கையா கட்டு.
சரியே, நான் போண்டு வரேன். என்ன?
ஐயே, ஒரு நாள் இல்லாம வீட்டுல வந்துட்டு தண்ணி குடிங்க, தண்ணியை குடிச்சிட்டு போங்க, நில்லுங்க.
வேண்டாம் ஏ, நீங்க சொன்னதை எனக்கு காணும், போண்டு வரேன்.
நல்லபடியா போண்டு வாங்கம்மா. இது இல்லைன்னா வேற ஊர் உலகத்துல இது ஒரு சம்பந்தமா உண்டு, வேற எல்லாம் நல்லா கிட்டும், போங்க.